உங்கள் உள்ளங்களை ஆண்டவருக்காக தயார் செய்யுங்கள், அவருக்கு மட்டுமே ஊழியம் செய்யுங்கள். ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். இப்போ பெற்றோரை போல பிள்ளை இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ பெற்றோர் நல்லா, தந்தை நல்லா அறிவாளியா இருக்கிறான்னு வச்சுக்கிடுங்களேன், மகனும் அதே மாதிரி அறிவாளியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி தந்தை ஒழுக்கமா இருக்கிறாங்கன்னா மகன் ஒழுக்கமா இருக்கணும் இல்லை. சில நேரங்களில் இப்படி மாத்தி கூட இருக்கலாம். கல்வி அறிவற்ற தகப்பனாக இருக்கலாம், பிள்ளைங்க நல்லா படிச்சிருப்பாங்க. ஆனா எந்த தீய பழக்கம் இல்லாத தகப்பனா இருப்பார், பிள்ளைகள் சரியாக தாறுமாறாய் வாழ்கிற ஒரு சூழலையும் நம்ம பார்க்க முடியுதுங்க. ஆனா திருமறையில ஒரு எடுத்துக்காட்டு இருக்குது. அதான் சாமுவேலுடைய குடும்பத்தில் நடந்தது, அவருடைய குரு ஏலியினுடைய குடும்பத்தில் நடந்தது. பாருங்க, உலகத்துக்கு உல மற்றவர்களுக்கு உபதேசம் செய்தாங்க, ஆனால் அவர் தன்னுடைய பிள்ளைகளை சரியா வளர்க்கல இல்லையா? அப்போ கூடா நட்போடு இணைந்து தீய பழக்கங்கள், அவர்கள் செய்யக்கூடாத காரியங்கள் செய்தார், தகாத உறவுகளை வைத்துக் கொண்டார்கள், மக்களுக்கு விரோதமாக எதிராக அநேக தீய செயல் செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்ப கட மக்கள் என்ன பண்றாங்க, எல்லாரும் கடவுளை நோக்கி குரல் எழுப்புறாங்க, கூக்குரல் எழுப்புறாங்க, எங்களை இதுல இருந்து காப்பாத்துங்க, எவ்வளவு காலத்துக்கு இவங்க கிட்ட நாங்க கஷ்டப்படுறது. கடவுளும் அவருடைய குரலை கேட்டார் இல்லையா? அவருடைய மக்களை காப்பாற்றுவதற்கு கடவுள் அவர்களை அழகாய் வழி நடத்தினார் இல்லையா? இன்றைக்கு கூட பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் மக்கள் குரல் எழுப்புறாங்களோ, நம்ம தமிழகத்தில் இப்ப ரொம்ப அதிகமாகவே, அது தொலைக்காட்சி செய்தித்தாள் நம்ம எடுத்தோம்னா எத்தனையோ தீய காரியங்கள் நம்ம கண்ணில் படுதுங்க. அதாவது நிறைய விஷயங்கள் விட இன்னைக்கு தீமை அதிகமா பெருக்கி கொண்டிருக்குது. அதுவும் பெண் குழந்தைகளுக்கு எதிராக எவ்வளவோ வன்முறைகள், பாலியல் தொந்தரவுகள், எவ்வளவு ஒவ்வொரு நாளும் பல காரியங்கள். அதாவது வெளியில வருகிற செய்தி ஒண்ணு ரெண்டு தான், வெளியில வராத செய்திகள், மறைக்கப்பட்ட செய்தி ஏராளம். அப்போ இந்த மாதிரி தீய வழியில செல்லுகின்ற பிள்ளைகளை ஆண்டவர் தடுத்து நிறுத்த வேண்டும். தீய வழியிலே செல்லுகிற பிள்ளைகளை மனமாற்றம் கொண்டு வர வேண்டும். இந்த லெந்து காலங்கள் இது நமக்கான காலங்கள் அல்ல, பிறருக்காய் நாம் ஜெபிக்க வேண்டும். யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அவங்களுக்காக நாம ஜெபிக்கணும். தாறுமாறாய் போகிற பிள்ளைகளுக்காக நாம பாரத்தோடு இணைந்து ஜெபிக்கணுங்க. அப்போ ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் மிகப்பெரிய காரியத்தை இந்த உலகத்தில் நடப்பிப்பார். அப்போ இந்த லெந்து காலங்கள் வழியாய், ஜெபங்கள் வழியாக, இறை மன்றாட்டுகள் வழியாக, நாலு பேருக்கு உதவி செய்வதன் வழியாக, திருமறை வாசிப்பதின் வழியாக இந்த தீமையிலிருந்து நாம் மட்டுமல்ல, நம்முடைய சமூகத்தையும் நம்முடைய குடும்பத்தையும் நமக்கு இருக்கிற எல்லாரையும் நம்ம அழகாய் நம்முடைய சந்ததிகளை காப்பாற்ற முடியுங்க. அப்படி என்றால் நம்ம அனுதினமும் ஆண்டவர்களை மன்றாடுவோமா? நன்மை செய்கிறவர்களை மாத்திரம் நாம் தெரிவோம். ஆண்டவருக்கு எப்பொழுதுமே நாம் ஊழியம் செய்ய நம்மை அர்ப்பணிப்போம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை மாத்திரமே நாங்கள் பின்பற்றி நடக்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.